செய்ய போகிறோம்னா அவலும் வாழைப்பழமும் வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு அரை கப்பு மண்டவெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சிக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறோம். நெய் ஊற்றி நெய் உருகுன உடனே முந்திரி பருப்பு வச்சுருக்கோம். முந்திரி பருப்பு இது கொஞ்சம் வேகவும் கிஸ்மிஸ் பழம் கொஞ்சம் போடுறோம். காஞ்ச திராட்சை இதை ரெண்டையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். நெய்யில் இருக்கிற நெய்யில் வந்து அவலை போடுறோம். அவலை வந்து வறுக்கிறோம் நெய்யில். அவலை அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே வறுக்கணும். வறுக்கும்போது இது நல்லா மொறு மொறுன்னு வரும். அவல் கொஞ்சம் போட்டால் போதும். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு நிறையா வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதை வறுத்துக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்கிறோம், இதில் தேங்காய் பூவை போடுறோம். தேங்காய் பூ ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் தான் அரைச்சி வச்சுருக்கோம். இந்த தேங்காயில் உள்ள கருப்பு தொலியை எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பூ வர்ற மாதிரி வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இந்த ரெண்டையும் இதில் போட்டு இப்படியே கலரணும். இது நல்லா கொஞ்சம் தேங்காய் வாடை வர்ற வரைக்கும் வறுக்கணும். இப்போ அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றுறோம். நெய் ஊற்றி இது உருகுன உடனே நம்ம வாழைப்பழம் வந்து வெட்டி வச்சுருக்கோம். ஏந்திரம் பழம். ஏந்திரம் பழத்தை வந்து நல்லா கசிய பழுத்த பழமாக எடுத்து வெட்டி வச்சுருக்கோம். ஏன்னா எந்த வாழைப்பழம்னாலும் போடலாம், நான் ஏந்திரம் பழம் போட்டிருக்கேன். இதுனா அவ்வளோ சீக்கிரத்தில் வதக்கும் போது கசிஞ்சு போகாது. அதெல்லாம் நல்லா பழுத்த பழமாக எடுத்து ரெண்டு பழத்தை நல்லா பெரிய பெரிய பழமாக இருந்துச்சு வெட்டி வச்சுருக்கோம். இதை வந்து இப்படியே நம்ம கொஞ்ச நேரம் நெய்யிலேயே வதக்கணும். நெய் ஊற்றி நம்ம அந்த வாழைப்பழத்தை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கிட்டோம். நல்லா வெந்துருச்சு. இதை வதக்கிக்கிட்டு இப்போ வந்து நம்ம மண்டவெல்லத்தை வந்து காய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றுறோம். இதில் நம்ம அந்த அவல் இதெல்லாம் வறுத்துருக்கோம். தேங்காய் பூ அவல் அதை வந்து இதில் போடுறோம். தேங்காய் பூவும் அவலும் வந்து 1.5 கப்பு வந்துருச்சு. இதை வந்து நம்ம போட்டு நல்லா இந்த வாழைப்பழத்தில் இந்த கலவை ஒட்டுற மாதிரி தேங்காய் பூவும் அவலும் வந்து இந்த வாழைப்பழத்தோட ஒட்டணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் அடுப்பை கூட வச்சுக்கிட்டே இப்படியே கிண்டணும். இது வந்து கட்டியாக வரணும். இப்போ நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு.
ஈரசத்தே இல்லாமல் இந்த வாழைப்பழத்தோட இந்த அவல், தேங்காய் பூ எல்லாமே வந்து இதில் சேர்ந்துக்கிடுச்சு. நம்ம இதில் வந்து ஏலக்காய் பொடி இதெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த வாழைப்பழத்தோட மணம், தேங்காய் மணமே நல்லாயிருக்கும். நெய்யில் தானே வறுத்துருக்கோம், சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்புகளை போடுறோம். முந்திரி பருப்பு, கிறிஸ்துமஸ் பழம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம போடுறோம். போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.